கனடாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலையை சமாளிக்கும் வகையில் அதிகளவிலான வெளிநாட்டவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கனடாவில் குடியுரிமை கோருவோருக்கான விதிமுறையில் மாற்றம் செய்ய குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் காரணமாக தற்காலிக விசாவில் கனடா சென்ற தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு ஆபத்தான நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய மாற்றத்தின் கீழ் குடியுரிமையை பெற்றுக் கொள்ளும் போது வழங்கப்படும் நியமன கடிதத்துக்கான மதிப்பெண்கள் கருத்தில் எடுத்துக் கொள்ளப்படாது என்று அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கனேடிய குடியுரிமைக்கு விண்ணப்பித்துள்ளோர் மற்றும் காத்திருப்போருக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தாது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். போலி உத்தரவு கடிதங்கள் மூலம் பலர் விண்ணப்பித்தால் மோசடிகளை தடுக்க பணி உத்தரவு கடிதங்களுக்கான மதிப்பெண்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய பொருளாதாரத்துக்கு தேவையான திறமையான வெளிநாட்டவர்களை உள்வாங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். எனினும் மோசடியை குறைப்பதற்கு முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அனைவருக்கும் தரமான வேலைகள், வீடுகள் மற்றும் அவர்கள் செழிக்க தேவையான ஆதரவை பெறலாம் என்றார். அண்மையில் பெருந்தொகையான வெளிநாட்டவர்கள் உள்நுழைந்தமையினால் கனேடிய பிரஜைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக புதிய நடைமுறைகள் காரணமாக அனைவருக்கும் தரமான வேலைகள், வீடுகள் மற்றும் அவர்கள் செழிக்க தேவையான ஆதரவை பெறலாம் என அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார்.